எல்லா குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வணக்கம். ஐயா, நான் ஒரு பாட்டு பாட போகிறேன். அதை நீங்கள் காலையில் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணையில் இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அருள் கிடைக்கும். கரெக்டாக? என் கோயிலுக்கு ஏழுமலை சாமிக்கு அபிஷேக பாட்டு.
சொல்லுங்க.
வருக வருக மாமலை வாசா, எமை வந்தாலும் திருப்பதி வெங்கடேசா. காளியின் கோபுரம் படிவழி தன்னில் கால்நடையாக ஏழுமலை ஏறி தனது அழகினை தந்தேன் என்று தலைமுடி தன்னை காணிக்கை தந்து கோவிந்தன் பேர் சொல்லி கோவில் நுழைந்தாள் கோடி கோடி செல்வம் குவியும் முன்னெல்லம். வருக வருக மாமலை வாசா, எமை வந்தாலும் திருப்பதி வெங்கடேசா. அர்ச்சித்த மலர்கள் உன் திருவடி நிறையும், பாதம் பட்டதும் மொட்டுக்கள் மலரும். திருவடி தன்னை தீண்டிய மலர்கள் வாடுவதே இல்லை. விரிந்து நிமிர்ந்து பூவெடுத்தடினே பொங்கியே சிந்தும் தேவனவன் பாதத்தில் தேனபிஷேகம். வருக வருக மாமலை வாசா, எமை வந்தாலும் திருப்பதி வெங்கடேசா. அவருடைய பாதத்தில் கொண்டு மொட்டுக்களை போட்டோன்னே அந்த பாதம் பட்டது மொட்டுக்கள் மலர்ந்துருது.
பாதத்துல பூ பட்ட உடனே மலர்கள்.
மொட்டுக்கள் மலர்ந்துருது. தேவனவன் பாதத்தில் தேன் அபிஷேகம். அந்த மொட்டுக்கள் இருந்து தேன் வருது.
ஓ, அவருக்கு அபிஷேகம் ஆயிருது.
அவர் பாதம் அவருக்கு அபிஷேகம். அவருக்கு பாதம் போட்டோன்னையுமே மொட்டுக்களெல்லாம் மலர்ந்துருது. அப்போ அந்த பூவுலேருந்து தேன் வருது.
சரி.
அது ஒரு பாதத்துக்கு அபிஷேகம்.
ஓ, அடடடா, எவ்வளோ அருமையான பாடல்.
அந்த பாட்டு
சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.